விஜய் காவேரியோட குழந்தை ரொம்பவே சேஃபாக ஹெல்த்தியாக இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். சடனாக நம்ம விஜய்க்கு தாத்தா பாட்டி ஞாபகம் வந்துடுது. ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க காவேரி கிட்ட. காவேரி வந்து நம்ம விஜய் கிட்ட, நீங்களாச்சும் போயிட்டு தாத்தா பாட்டியை பார்த்துட்டு வாங்க அப்பப்போ, அவங்களும் வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ண தானே செய்வாங்க உங்களை மாதிரியே உங்களை நினச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு நல்லாவே தெரியும் காவேரி, நான் இல்லாமல் தாத்தா பாட்டி எங்கள் வீட்டில் சந்தோஷமாகவே இருக்க மாட்டாங்க. ஆனால் வேறு வழி இல்லை, என்னால் இந்த விஷயத்தில் வேறு எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களோட இந்த நிலைமைக்கு நான் தானே காரணம், நான் மட்டும் உங்கள் வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தால் நீங்கள் இப்போது சந்தோஷமாக இருந்திருப்பீங்களே அப்படின்லாம் வந்து பேசுகிறாங்க. ரொம்பவே கில்ட்டியாக ஃபீல் பண்ணி உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, ஏன் காவேரி அப்படிலாம் எதுவுமே இல்லை, நீ மட்டும் என் வாழ்க்கையில் வராமல் இருந்தால் எனக்கு சந்தோஷமே இல்லாமல் போயிருந்திருக்கும், நீ வந்ததுக்கப்புறம் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா சமாளிக்காதீங்க, என்னை சமாதானப்படுத்துறதுக்காக வந்து சொல்லாதீங்க, நான் உங்கள் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, ரொம்பவே நீங்களும் கஷ்டப்பட்டுட்டீங்க அப்படின்னு வந்து இங்கே நம்ம காவேரி வந்து சொல்ல, இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சும்மா நீ எதுனாலும் கற்பனை பண்ணாத, பிரச்சனை வந்து யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்குமே அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதை விட எல்லா பிரச்சனையும் விட எனக்கு ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம்னா என் காவேரி மட்டும்தான். காவேரி என் பக்கத்தில் இருந்தால் போதும், பிரச்சனை எவ்வளோ வந்தாலும் நான் வந்து அசால்ட்டாக வந்து அதை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன். விஜய் காவேரி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி மனசு விட்டு பேசிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆகி நம்ம விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. உண்மையாகவே இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கலங்க, உங்களுக்கு நான் ரொம்பவே வந்து thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்க்ஸுமே வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, என்ன காவேரி தேங்க்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்கிற, ஆமாம் நீங்கள் பண்ணது எவ்வளோ பெரிய விஷயம், அம்மா முகத்தில் பார்த்தீங்களா எவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப நாளாக இப்படி ஒரு சந்தோஷத்தை அம்மா முகத்தில் நான் பார்க்கவே இல்லை, இன்றைக்கி தான் பார்த்தேன், பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருக்கு. எங்கள் அம்மா உங்ககிட்ட சொல்லி வருத்தப்பட்ட மறுநாளே வந்து நீங்கள் வீட்டு பத்திரத்தை வந்து ஒப்படைச்சிட்டீங்களே, எவ்வளோ பெரிய விஷயம், உண்மையாகவே உங்களை மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும், நான் மட்டும் இல்லை எங்கள் குடும்பமே கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு அவருமே வந்து அப்படியே கொஞ்சம் பில்டப் பண்ணுறாரு. விஜய்னா சும்மாவா, ஹீரோ, விஜய் வந்து ஹீரோ சரியா, விஜய்னால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து கொஞ்சம் சீன் போட ஆரம்பிச்சிடாரு. இங்கே காவி இருந்துக்கிட்டு, அப்பப்பா இதான் உங்ககிட்ட எதுவுமே வந்து கொஞ்சம் இது பண்ணி பேசிடக்கூடாது, ஓவர் சீன் போட ஆரம்பிச்சிருவீங்களே அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நிவின் பண்ண விஷயத்துக்காக நிவினோட அம்மா நிவின் மேலே ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் யமுனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நிவின் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க, ரொம்பவே தேங்க்ஸுங்க, எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் எவ்வளோ பண்ணுறீங்க, இதெல்லாம் ரொம்பவே பெரிய விஷயந்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் யமுனா பேசுகிறத கொஞ்சம் கூட நம்ம நிவின் வந்து காதில் கூட வாங்கிக்காமல் இருக்கிறாங்க. உங்ககிட்ட தான் வந்து பேசுகிறேன், எதுனாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணலாம்ல அப்படின்னு வந்து சொல்லவும், உங்ககிட்டலாம் நான் எதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும், உங்ககிட்ட பேசுகிறதுக்கே எனக்கு பிடிக்கல, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவின் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியே வந்து யமுனாவை பேசுகிறாங்க. இதனால யமுனா இருந்துக்கிட்டு பயங்கர கோவப்பட்டு நிவின் கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. உங்ககிட்ட வந்து பேசினேன்ல, யாருக்கு தெரியும் நீங்கள் எனக்காக தான் பண்ணீங்களா இல்லை என் குடும்பத்துக்காக தான் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் எதுவுமே இல்லை, யார் சொன்னா நான் உனக்காக பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நீயே வந்து கனவு காண வேண்டியதான். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அத்தைக்காக மட்டும்தான் இதை பண்ணோம், அத்தை சந்தோஷமாக இருக்கணும், இதை நினச்சி அத்தை ரொம்பவே உடஞ்சி போயிருந்தாங்க, இந்த வீடு அவங்களுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்களுக்காக தான் இதை நாங்கள் முழுக்க முழுக்க பண்ணோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிவின் மேலே இருக்கிற கோவத்தில் யமுனா இருந்துக்கிட்டு நிவினை ரொம்பவே சீண்டி பார்க்குறாங்க. ஓ, எங்கள் அம்மாவுக்காக பண்ணீங்க அப்படியா, இதை நான் வந்து அப்படியே நம்பிடணும். விஜய் மாமா வந்து இதை காவேரிக்காக வந்து பண்ணார், ஏன் குமரன் மாமாவை கூட எடுத்துக்கோங்க, நம்ம எங்கள் அம்மாவுக்காக தான் வந்து பண்ணியிருப்பார். ஆனால் நீங்கள் யாருக்காக பண்ணீங்க தெரியுமா, எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் எதுனாலும் என்னை கோவப்படுத்துகிற மாதிரி பேசி என்கிட்ட அடி வாங்குறதே உனக்கு வேலையாக போச்சு, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் உண்மையை சொல்ல வந்தால் கோவம் வருதா, நீங்கள் யாருக்காக பண்ணீங்க, காவேரிக்காக தானே எல்லாமும் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணதும் அதுக்காக தானே, உங்கள் மனசில் இன்னுமே காவேரி இருக்க தான் செய்கிறா, அசிங்கமாக இல்லை, அடுத்தவன் பொண்டாட்டி இன்னுமே மனசில் சுமந்துட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம நிவினுக்கு அப்படியே பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே யமுனாவை பார்த்தீங்கன்னா பல்லார்னு ஒரு அறை விட்டாங்க. உனக்கு இதே வேலையா, எப்போ பார்த்தாலும் இப்படிலாம் பேசி என்கிட்ட அடி வாங்குறது தான் உனக்கு வேலையா, படிக்கிற வேலையெல்லாம் இல்லையா, நீ எல்லாம் எங்கே ஐஏஎஸ் ஆக போகிற, நீ எல்லாம் ஒன்றத்துக்குமே ஆக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இங்கே நம்ம நிவின் வந்து ரொம்பவே செம்ம கோவத்தோட வெளியே கிளம்பிடுறாங்க. கரெக்டாக அந்த டைமில் நிவினோட அம்மா வந்துடுறாங்க. அடி விழுந்ததை நம்ம நிவினோட அம்மா பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. என்ன வாங்குனியா, உனக்கெல்லாம் இதெல்லாம் தேவை தாண்டி, சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு என் பையனை உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவான், அந்த நாள் சீக்கிரமே வரும், அப்போ தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இது புருஷன் பொண்டாட்டி விஷயம், நாங்கள் சண்டை போடுவோம், அப்புறம் வந்து நாங்கள் வந்து கூடிக்குவோம், அதெல்லாம் வந்து எதுக்கு நீங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, தேவையில்லாமல் மூக்க நுழைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நிவினோட அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஏதோ என் பையன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரியெல்லாம் ஏதோ புருஷன் பொண்டாட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுக்கிற, அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார் சொன்னால் நாங்கள்லாம் சேர்ந்து வாழ்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவினோட அம்மாவை கடுப்பேற்றுறதுக்காகவே இங்கே யமுனா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே நிவின் அம்மா என்ன சொல்கிறா, வாழ்ந்துட்டோம்லாம் சொல்லிட்டு இருக்கிறா, உண்மையாகவே நிவின் இவளோட வாழ்ந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ரொம்ப குழப்பி விட்டுறாங்க. இங்கே நிவினோட அம்மா அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. இப்படியே யோசிச்சுட்டே நில்லுங்க. அடுத்து விஜய் நம்ம சாரதாமாவை வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு வராங்க. அப்போது சாரதாமாவை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் எல்லாருமே அப்படியே ரொம்பவே ஷாக்காகி உட்காந்துருக்குறாங்க. ஷூவெல்லாம் போட்டு வராங்க.
ஷூவை கழட்ட முடியாமல் தவிக்கிறாங்க. அந்த டைமில் நம்ம விஜய் தான் ஷூவெல்லாம் கழட்டி நம்ம சாரதாம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கே சாரதாம்மா ஒரு மாதிரி வெக்கப்படுறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு என்ன நான் ஷூவெல்லாம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அதெல்லாம் வேணாம், நான் என்ன சின்ன பிள்ளையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க, இப்போ என்ன ஷூவெல்லாம் போட்டிருக்கிறீங்க, என்ன திடீர்னு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு நான் என்னடி பண்ணேன், தம்பி தாண்டி வாங்கி தந்தார், அப்போது நாங்களாம் வாங்கி தந்தால் நீங்கள் போட்டுக்க மாட்டீங்க, உங்கள் மாப்பிள்ளை வாங்கி கொடுத்தா மட்டும் நீங்கள் போட்டுக்குவீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ சொல்ல மட்டும்தான் செஞ்ச, ஆனால் தம்பி வாங்கியே வந்து கொடுத்து என் கால்லையே போட்டு விட்டுட்டாரு அப்படின்னு வந்து சந்தோஷமாக பெருமையாக வந்து சொல்லிக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நம்ம கங்கா எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா அப்படியே செம்ம கடுப்பாகி தான் இருக்கிறாங்க. இவங்களோட தொல்லை தாங்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு என்னால் கூட ரொம்ப தூரம் வந்து வாக்கிங் போக முடியல, ஆனால் அத்தை வந்து கொஞ்ச நேரம் கூட அசரலையே, கொஞ்ச நேரம் கூட சோர்ந்து நிற்கல, அவங்க வாட்டில் விறு விறுன்னு போயிட்டுருக்குறாங்க, நானே அப்படியே ஆடி போயிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாருமே செம்மையாக பேசிக்கிட்டு நல்லா ஜாலியாக இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கங்கா மட்டும் எதுவுமே பேசாமல் இருக்கிறாங்க. நம்ம விஜய் அதெல்லாமே நோட் பண்ணுறாங்க. இங்கே கங்கா கிட்டேயே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கேட்குறாங்க, என்னாச்சு கங்கா, இப்போல்லாம் நீங்கள் வந்து எதுவுமே வந்து சரியாகவே பேசுகிறதில்ல, உம்முனே இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டே இல்லை சும்மா தான், நான் என்ன பேச, நீங்கள் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு எதுவும் பேசுறதுக்கு இல்லையா, எனக்கு எதுவும் பேசுறதுக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ஏங்க மறந்தே போயிட்டேன், இன்னைக்கு நம்ம ஸ்கேன் எடுக்க போகணும், இன்னைக்கு முக்கியமான ஸ்கேனில் மறந்துட்டீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் காவேரி, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, கிளம்புவோம் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அக்கா உனக்குமே வந்து எப்படியும் இந்த வீக்கில் தானே வந்து ஸ்கேன் எடுக்க போகிற மாதிரி இருக்கும், வா எல்லாருமே சேர்ந்தே போயிடலாம், முன்ன பின்ன தானே இருக்கும், பரவாயில்ல ஒரே நாளில் எடுத்துக்கலாம், சேர்ந்து போனால் ரொம்ப ஜாலியாக இருக்கும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கங்காவுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. இல்லை நீ போயிட்டு வா, நான் அப்புறம் போய்க்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க்கா எல்லாரும் ஒன்றா போயிட்டு வரலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க விஜய் நீங்கள் என் கூட வருவீங்க தானே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் வராமல் எப்படி, உன் கூட எப்போதுமே உன் பக்கத்துலேயே நான் இருப்பேன் காவேரி, நீ எதுக்காகவும் கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு அதான் கூப்பிட்றாள் கங்கா, காவேரி கூட போயிட்டு வா, எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சம் நேரம் அப்புறம் சாப்பிட்டு எல்லாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பால்கனியில் போயிட்டு நம்ம விஜய் வந்து ரொம்பவே சேடாக இருக்கிறாரு, ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாரு. இதை பார்த்தா நம்ம சாரதா இருந்துக்கிட்டு இங்கே நம்ம விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன தம்பி இவ்வளோ நேரம் வந்து நல்லா ஜாலியாக சந்தோஷமாக தானே இருந்தீங்க, இப்போ என்ன ஏதோ ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறீங்க, இவ்வளோ கவலையாக என்னாச்சுப்பா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே சாரதாம்மா கிட்ட நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, இல்லை ஸ்கேன் எடுக்க வேற போகிறோம், ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்ப்பா பயப்படுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குழந்தை நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைங்கத்த, நம்ம காவேரிக்கு வந்து அம்மா போட்டுருந்துச்சுல, அப்போது நான் காவேரி கிட்ட வந்து ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன், நான் டாக்டர்கிட்ட போயிட்டு இதை பற்றி பேசினேன். டாக்டரே கொஞ்சம் நெகட்டிவாக தான் வந்து சொன்னாங்க. நிறையா பேருக்கு வந்து இந்த மாதிரி டைமில் அம்மம் போட்டால் குழந்தைக்கு வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விஷயம் காவேரிக்கு தெரிஞ்சால் ஃபீல் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவகிட்ட வந்து சொல்லிக்கல. இந்த ஸ்கேனில் தான் என்ன ஏதோ தெரியும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதான் எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. குழந்தைக்கு எதுனாலும் ஒன்றுனா கண்டிப்பாக என்னால் தாங்கிக்கவே முடியாதுங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கண் கலங்க ஆரம்பிச்சிடறாங்க. சாரதாம்மா இருந்துக்கிட்டு, ஏன்பா தம்பி அதெல்லாம் எதுவுமே ஆகாதுப்பா, குழந்தை நல்லபடியாக இருக்கும். இந்த அம்மாலாம் நிறைய பேர்த்துக்கெல்லாம் வர்றது சகஜம்தான் அந்த மாதிரி டைமில், அப்படிலாம் எதுவும் ஆகாதுப்பா, நீ எதுக்குப்பா இப்படிலாம் கவலைப்பட்டு கண் கலங்கிட்டு இருக்கிற, அதெல்லாம் நல்லபடியாக குழந்தை நல்லாவே வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து சாரதாம்மா என்ன தான் சமாதானப்படுத்தினாலும் என் மனசுக்கு என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்கப்பா. தைரியமாக இருப்பா, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ட நீயும் காவேரியும் உங்களுடைய வாழ்க்கையில், இதுக்கப்புறம் கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். கடவுள் பிரச்சனை மேலே பிரச்சனையாக கொடுத்து என்ன பண்ண போகிறாரு, உங்களை இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தி மறுபடியுமே வந்து கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாதானம் வந்து படுத்திட்டு இருக்கிறாங்க விஜயை. சரிங்க அத்தை, உங்கள் கூட நானும் ஹாஸ்பிட்டலுக்கு வரவாப்பா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லைங்க அத்தை இருங்க, நீங்கள் எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. வீட்லேயும் உங்களுக்கு வேலை இருக்கும், போயிட்டு வந்துட்டு உங்களால் தனியாக வேலை செய்ய முடியாதுல்ல, பரவாயில்லங்க அத்தை வீட்டிலே இருங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா, குமரன், நம்ம காவேரி, விஜய் எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளம்புறாங்க. நம்ம விஜய் நம்ம காவேரி வந்து அப்படியே ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஸ்கேனில் வந்து இப்போ குழந்தை கை கால்லாம் தெரியும் இந்த ஸ்கேனில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா கிட்ட, அம்மா போயிட்டு வரேன், இன்னைக்கு உன் பேர குழந்தைய பார்த்து எப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி காவேரி, எப்போடா நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் காத்துட்ருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே எல்லாருமே வந்து கிளம்புறாங்க. லாஸ்ட்டாக நம்ம விஜய் வந்து போகிறதுக்கு முன்னாடி நம்ம சாரதா அம்மாவை அப்படியே வருத்தத்தோடு பார்த்துட்டு போகிறாங்க. அதை பார்த்து நம்ம சாரதா அம்மாவே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சாரதா அம்மா அவங்க எல்லாருமே போனதுக்கப்புறம் ரொம்பவே உடஞ்சி போயிட்டு உட்காந்துடுறாங்க. விஜய் பேசுனதெல்லாம் நினச்சிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு, என்னடி சாரதா என்ன ஆச்சு, எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, நீ எதுக்காக இப்போ வந்து இவ்வளோ சோகத்தில் உட்காந்துருக்குற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, விஜய் தம்பி ரொம்பவே ஃபீல் பண்ணுச்சுங்க அத்தை, நம்ம காவேரிக்கு அம்மா போட்டுருந்துச்சுல, அதெல்லாம் நினச்சி அந்த தம்பி ரொம்பவே கவலைப்பட்டு இருக்கு, குழந்தைக்கு எதுனாலும் ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே விஜய் தம்பி நம்ம காவேரி மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்குது, அந்த பையனை மாதிரிலாம் ஒரு பையன் நம்ம காவேரிக்கு கிடைக்கவே மாட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு நம்ம சாரதாம்மா சொன்ன விஷயத்த கேட்டு ரொம்பவே ஷாக்காக, காவேரி விஜய் தம்பி நல்ல மனசுக்காகச்சும் அந்த குழந்தைய அந்த கடவுள் எதுவுமே வந்து இது பண்ணக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து சொல்ல, இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், எல்லாம் அந்த கடவுள் கையில் நம்ம நினைக்கிறதா நடக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
பாவம் அந்த புள்ள முகத்தை பார்க்கும்போதே எனக்கு ரொம்பவே கஷ்டமாச்சு, போகும்போது கூட ஏதோ வருத்தத்தோடையே போச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து ரொம்பவே அலப்பறை பண்ணிட்டு போகிறாங்க. குழந்தை இப்படி இருக்குல்ல அப்படி இருக்குல்ல இப்படிலாம் தெரியும்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சில வழிகள் இருக்குது. ஆனால் நம்ம காவேரி கிட்ட கொஞ்சம் நல்லா நார்மலாகவே வந்து காட்டிக்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா வந்து அமைதியாகவே இருக்கிறாங்க. குமரன் இருந்துக்கிட்டு என்ன கங்கா காவேரி பார் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, குழந்தை சேஃப் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்குது, நீ என்ன எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிற, உனக்கெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை, எக்ஸ்பெக்டேஷன் இல்லையா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை ரொம்ப ஆசைப்படக்கூடாதுங்க, கடவுள் எவ்வளோ லேட்டாக நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க, கொடுத்த குழந்தை நல்லபடியாக இருந்தால் போதும், அது நம்ம கைக்கு எப்போ கிடைக்குதோ அப்போ தாங்க முழு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்குமே போயிடுறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கங்காவுக்கு தான் ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணி எல்லா டெஸ்ட்டுமே எடுக்கிறாங்க. கூடவே நம்ம குமரன் இருக்கிறாங்க. ஸ்கேன் பண்ணும் போது டாக்டர் வந்து இதுதான் உங்கள் பேபியோட கை கால் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமும் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்கிறாங்க. இதை பார்த்து நம்ம குமரன் கங்கா ரெண்டு பேருமே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் நேரம் அப்புறம் வந்து ரிப்போர்ட் வந்ததும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை வந்து ஸ்கேன் பண்ணுறாங்க. அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா குழந்த பார்ட்ஸ் இது இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் வந்து டாக்டர் வந்து கிளியராக வந்து காட்டிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் காவேரி ரொம்பவே அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, உங்களுடைய ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையுமே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ண சொல்லிடுறாங்க. அடுத்து நம்ம குமரன் கங்காவை வந்து டாக்டர் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வர சொல்கிறாங்க. உள்ளே போனதுமே கங்கா வந்து கொஞ்சம் பதட்டமாக தான் ஆயிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து கங்காவோட உடம்பு வீக்காக இருக்குது, அதனால குழந்தைக்கு எதனால பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு கங்காவோட திங்கிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி டாக்டர்கிட்டயுமே வந்து கேட்குறாங்க, குழந்தை வந்து நல்லாவே ஹெல்த்தியாக இருக்குதா டாக்டர், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது, ஆனால் உங்கள் உடம்பு இன்னுமே வந்து வீக்காக தான் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கோங்க, நல்லா சத்தான உணவுலாம் சாப்பிடுங்க, அப்போ தான் நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் தான் குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், இன்னும் நிறையா ஸ்டேஜ் இருக்குது, ஏன்னா அதனால் நீங்கள் நல்லா நல்லா சாப்பிடுங்க, உங்கள் மைண்டை நல்லா ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க, நீங்கள் எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறீங்களோ அந்தளவுக்கு குழந்தையும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு சில அட்வைஸ்லாம் பண்ணுறாங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டுட்டு நம்ம குமரன் கங்கா வந்து சரிங்க டாக்டர், நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து எல்லாம் ஃபாலோ பண்ணுறோம் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவேரியோட ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கப்புறம் இங்கே நம்ம டாக்டர் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. கங்கா குமரன் டாக்டரை பார்த்துட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நம்ம கங்கா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னக்கா குழந்தை எப்படி இருந்துச்சு, என்ன சொன்னாங்க டாக்டர், ரொம்பவே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கிறதா, நான் தான் கொஞ்சம் வீக்காக இருக்கிறேன்னா அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க சொன்னாங்க. அப்படியாக்கா, நீ தான் எங்கே நல்லாவா சாப்பிட்ற, சும்மா எதுனாலும் கண்டதே யோசிச்சுட்டு இருக்கிற, நீ நல்லா எதையுமே யோசிக்காமல் ஹாப்பியாக இருக்கா, அப்போ தான்க்கா உன் உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நம்ம டாக்டர் இருந்துக்கிட்டு நர்ஸுக்கிட்ட சொல்லி விஜயை மட்டும் உள்ளக்க வர சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன எப்போதுமே ரெண்டு பேரையும் கூப்பிட்டு தானே பேசுவாங்க, இப்போ எதுக்காக விஜயை மட்டும் கூப்பிட்டு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்பவே இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஃபீல் பண்ணிட்டு. இங்கே நம்ம கங்காவுக்கும் அதே டவுட்டு தான், எதுக்காக காவேரியை வந்து உள்ளக்க கூப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் வந்து டாக்டர் கிட்ட போயிட்டு அவங்களுமே ரொம்பவே வந்து குழப்பத்தோட தான் போகிறாங்க. ஆல்ரெடி அவங்க ரொம்பவே பயத்தில் தான் இருக்கிறாங்க, குழந்தைக்கு எதனால ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போனதுமே டாக்டர் குழந்தைக்கு எதுவும் இல்லைல்ல, காவேரிக்கு வேறு அம்மா போட்டுருந்துச்சு, ஆல்ரெடி உங்ககிட்ட இதை பற்றி பேசிட்டு போனேன், இன்றைக்கி வரும்போது கூட எனக்கு கொஞ்சம் கூட மனசில் நிம்மதியே இல்லை, ரொம்பவே பயமாக தான் இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே எங்கள் டாக்டர் இருந்துக்கிட்டு சாரிங்க விஜய், அம்மா போட்டுருந்துச்சுல, அதனால குழந்தையோட வளர்ச்சி வந்து அந்த வாரத்துக்கு உரியதில்லை, ஏன்னா அந்தந்த வாரத்துக்கும் ஒவ்வொரு ஒரு வளர்ச்சி இருக்கும், வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் இது அப்படியே வந்து இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது, போக போக அது வந்து டெவலப்பும் ஆகலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய் ரொம்பவே உடஞ்சி போயிடுறாரு. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, நான் ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன், இது மட்டும் காவேரிக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவள் தாங்கிக்கவே மாட்டா டாக்டர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக காவேரிக்கு இந்த விஷயத்தை நீங்கள் வந்து சொல்லிக்க, எதனால டாக்டர் அம்மா போட்டனால தான் இந்த பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாங்க விஜய், ப்ரெக்னென்ட் டைமில் அம்மா போட்டால் ஒரு சில பேர்த்துக்கு கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும், அதே மாதிரி தான் இப்போ நடந்திருக்குது. ஆனால் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைலாம் இல்லை, வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, போக போக நம்ம வந்து சரி பண்ணிடலாம், நம்புங்க, கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன மட்டும் நீங்கள் கூப்பிட்டு பேசுறதுனால கண்டிப்பாக காவேரிக்கு வந்து சந்தேகம் வந்திருக்கும், நான் காவேரியை வந்து கூப்பிட்டு வரேன், நீங்கள் காவேரி கிட்ட அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தை ரொம்பவே நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குதுன்னு மட்டும் சொல்லிடுங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. கண்டிப்பாக விஜய் நீங்கள் காவேரியை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம விஜய் போயிட்டு காவேரியை வந்து கூப்பிட்றதுக்காக வராங்க. விஜய் வந்ததுமே நம்ம காவேரி அப்படியே கண் கலங்கி, என்னாச்சு விஜய், எதுக்காக டாக்டர் என்ன கூப்பிடல, உங்களை மட்டும் கூப்பிட்டு தனியாக எதுக்காக பேசுனாங்க, குழந்தை நல்லா இருக்குதுல்ல, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, இப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, எனக்கு அம்மா வேற போட்டுருந்துச்சுல, அதனால எதுவும் குழந்தைக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நம்ம காவேரி வந்து கேட்குறாங்க. இல்லை அப்படிலாம் எதுவும் இல்லை காவேரி, சும்மா கண்டதையெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காது, டாக்டர் நம்ம ரெண்டு பேரையும் உள்ளக்க கூப்பிட்டாங்களாம் பேசணும், நர்ஸு தான் வந்து என்ன மட்டும் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க, அதான் ஏதோ மிஸ்டேக் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, அதான் இப்போ உன்னை நான் கூப்பிட்டு போகிறதுக்காக தான் காவேரி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உண்மையாவா? ஆமாம் காவேரி, சும்மா நீ ஏன் இப்படிலாம் பயந்துட்டு இருக்கிற, என் பொண்டாட்டி எவ்வளோ ஸ்ட்ராங்கு, சும்மா சின்ன விஷயத்துக்கு போய் இவ்வளோ வருத்தப்பட்டு இருக்கிற, கண் கலங்கி நிற்கிற, வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம டாக்டர் கிட்ட நம்ம விஜயந்திர கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க என்னை மட்டும் கூப்பிட்டு பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அழ ஆரம்பிச்சுட்டா, குழந்தைக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களே அவகிட்ட எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்னு வந்து சொன்னதுக்கப்புறம் எங்கள் டாக்டர் இருந்துக்கிட்டு, காவேரி நீங்கள் எதுக்காக இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க, குழந்தை ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, நீங்களுமே ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருக்கிறீங்க, இன்னுமே வந்து நான் சொல்கிற ஒரு சில இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்க, இதை விட இன்னும் நிறையா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷத்தோட நம்ம காவேரி வந்து கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணுறேன், இது வரைக்குமே நீங்கள் சொல்கிறத நான் தவறாமல் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. நம்ம விஜய் முகத்தில் வந்து கொஞ்சம் கூட வந்து சந்தோஷமே இல்லை. நம்ம காவேரிக்காக நம்ம காவேரி பார்க்குறப்ப மட்டும் ஸ்மைல் பண்ணிக்கிறாரு. ஹாஸ்பிட்டல் போனவங்களுக்காக இங்கே சாரதாம்மா வந்து வீட்டுக்கு எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் காவேரி நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க. குழந்தை நல்லபடியாக இருக்கணும், குழந்தைக்கு எதுவுமே வந்து பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்த மாதிரியே இருக்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு என்னடி சாரதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குங்க அத்தை, அந்த தம்பி இதை பற்றி சொன்னதுக்கப்புறம் எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், அந்த பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே நம்ம விஜய், குமரன், நம்ம கங்கா, காவேரி எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்ததுக்கப்புறம் தான் இங்கே சாரதாமாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு எடுத்ததுமே இங்கே நம்ம விஜய் காவேரி கிட்ட தான் போயிட்டு பேசுகிறாங்க. நம்ம காவேரி கையை பிடிச்சி, என்ன காவேரி குழந்தை எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா, என்னென்ன சொன்னாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, ரொம்பவே சூப்பராக இருக்குமா உன் பேர குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் நம்ம சாரதாம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம சாரதாம்மாவும் ஒரு மாதிரி இதாக பார்க்குறாங்க, ஃபீல் பண்ணி. அதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம சாரதாம்மா மனசில் அப்படியே ரொம்பவே வேதனைப்படுறாங்க. காவேரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, ஆனால் விஜய் தம்பி முகத்தில் அந்த சந்தோஷம் இல்லையே, என்னவா இருக்கும், சரி இதை பற்றி நம்ம தனியாக பேசிக்கலாம் தம்பிக்கிட்ட, ஏதோ ஒன்று இருக்குது அதனால தான் தம்பி ஃபீல் பண்ணிட்டு நிற்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா விஜயவே பார்க்கவும் இங்கே காவேரி இருந்துக்கிட்டு விஜயை பார்க்குறாங்க. என்னங்க அமைதியாக இருக்கிறீங்க, சொல்லுங்கள் உங்கள் அத்தைக்கிட்ட குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாய் வார்த்தைக்காக நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரிக்கிட்டேயே வந்து நம்ம சாரதா விசாரிக்கவும் இங்கே நம்ம கங்காவுக்கு வந்து கடுப்பாயிருது. நம்மளும் தானே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம், நம்மளும் தானே ஸ்கேன்லாம் பண்ணிட்டு வந்தோம், நம்ம குழந்தை முக்கியம் இல்லை, நம்மளும் முக்கியம் இல்லை போல அம்மாவுக்கு, ஒரு வார்த்தை குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கிட்டு வந்து உள்ள ரூம்குள்ளே போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துட்டு, அக்கா என்னம்மா அக்கா பாரு கோச்சிக்கிட்டு போயிருச்சு, நீ என்கிட்ட மட்டும் வந்து குழந்தைய பற்றி விசாரிக்கவும் போயிட்டு அக்கா கிட்டே என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேளுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏதோ ஒரு இதில் இருந்துட்டேன்டி நினப்புல, இந்தாண்ணா உன் அக்கா கிட்டேயும் போயிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா கிட்டேயும் போயிட்டு சாரதாம்மா வந்து பேசுகிறாங்க. இங்கே சாரதாவை முகத்தில் அடித்த மாதிரி கங்கா வந்து பேசுகிறாங்க. சும்மா கடமைக்கெலாம் வந்து நீ என்கிட்ட எதுவும் விசாரிக்க வேணாம் போ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அடுத்தடுத்து நம்ம காவேரியோட குழந்தை ரொம்பவே நல்லபடியாக இருக்கணும், இந்த பிரச்சனை எல்லாமும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.